பிஜேபி அப்படின்றது தமிழ்நாட்டு மக்களினுடைய அரசியல் உளவியலுக்கு எதிரான ஒரு கட்சி. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். யாரை யார் புரிஞ்சுக்கணும்னா அதிமுக மற்றவங்களாம் புரிஞ்சுக்கணும். குருமூர்த்தி என்ன தெரிய போகுது? குருதி குருமூர்த்தி நோபடி. அதான் நான் சொல்ல வரேன். கலை யதார்த்தம் தெரியாத ஆட்கள் அவங்கெல்லாம். இங்க ஒண்ணுமே நடக்காது. எம்ஜிஆர் ஏற்கனவே நல்லா போட்டுட்டு போயிட்டார் இந்த பிஜேபியை பத்தி எல்லாம். அவர் காங்கிரஸை தான் ஆதரிச்சார் ஒழிய பிஜேபியை நீங்க ஜெயலலிதா பீரியட்ல தான் நீங்க கொண்டாந்தீங்க. அப்புறம் ஜெயலலிதா உங்களுடைய ஆட்சியை கவிழ்த்துட்டு அதுவும் எதிரில் போயிட்டு கடற்கரையில போயிட்டு சபதமும் போட்டாங்க. அதனால ஆமா, மன்னிப்புலாம் கேட்டாங்க.
மன்னிப்பெல்லாம் கேட்டாங்க.
இங்க நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு இடம் என்ன அப்படின்னம்னா வந்துட்டு குருமூர்த்திலாம் வந்துட்டு என்னன்னா அந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்னு சொல்றாங்கல்ல, உட்காந்துக்கிட்டு அவரு இவரு சேர்ந்தா இவர் அவரு சேர்ந்தா இங்கெல்லாம் கூட வந்து பேசுவாங்க. பர்சன்டேஜ்லேயே தான் பேசிட்டு இருப்பாங்க. மக்களுடைய மூளையில வந்துட்டு ஏதோ மக்கள் வந்துட்டு எழுதி கொடுத்துற மாதிரி நாங்க அடுத்த ஒரு இருபத்தஞ்சு வருடத்துக்கு திமுக ஓட்டு போட போறோம்.